ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் Astro K.S. ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். dhina palan 2.09.2023, சோபகிருது வருஷம் ஆவணி மாதம் 16ஆம் தேதி, சித்த மரண யோகம். இன்றைக்கி சனிக்கிழமை, திருத்தியை, அதாவது மூன்றாவது நாள், பௌர்ணமியிலிருந்து மூன்றாவது நாள், தேய்பிறை மூன்றாவது நாள். கிட்டத்தட்ட ஒரு 50-54 நாள் இருக்குது. நாளை கார்த்தால ஒரு 2 மணி வரலும் இருக்குது டேட் வைஸ் பார்த்தேன்னா. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்தேனால் உத்திரட்டாதி நட்சத்திரம் சாயந்தரம் ஒரு 5 மணி 5:30 மணி வரலும் இருக்குது. அதற்கு பிறகு ரேவதி நட்சத்திரம். இன்றைக்கி நட்சத்திரத்து பிரகாரம் வந்து சந்திர பகவான் ரெண்டு நட்சத்திரமும் வந்து மீன ராசியில் வர்றதுனால மீன ராசியில் சந்திர பகவான் இருக்கார். இன்றைக்கி சந்திராஷ்டமம்னு சொல்லக்கூடியது வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சரி, இன்றைய கிரகச்சாரத்தை பார்த்துருவோம். மேஷத்தில் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் ராகுவும் குருவும், கடகத்தில் சுக்கிர பகவான் வக்கரகதியில், சிம்மத்தில் சூரியனும் புதனும், செவ்வாய் பகவான் கன்னியிலையும், கேது பகவான் துலாத்திலையும், சனி பகவான் வக்கரகதியில் மகரத்திலையும், மீனத்தில் வந்து சந்திர பகவான் இருக்கார். உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம். இன்றைக்கி சந்திராஷ்டமம் சிம்மராசிக்காரர்களுக்குன்னு சொன்னோம். இன்றைக்கி வந்து சனிக்கிழமைன்றதுனால 9:10 ராகு காலம், யமகண்டம் 1:30 3 மத்தியானம், குளிகை 6 7:30, சூலம் பார்த்தோம்னா வார சூலம் வந்து கிழக்கு. ஒருவேளை நீங்கள் பயணம் பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் அந்த பக்கமாக ஒரு அரை டம்ளர் தயிர் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போங்க. நல்ல நேரம்னு சொல்லக்கூடியது கார்த்தால 7லேருந்து 8 மணி வரலும், 10லேருந்து 11, 2லேருந்து 3 மத்தியானம், சாயந்தரம் 5லேருந்து 6, இந்த நேரங்கள் வந்து நல்ல நேரங்கள். சரி, இன்றைக்கி பார்த்தோம்னா சந்திராஷ்டம தினம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் வேணா சந்திர பகவான் 8ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்றதுனால சந்திராஷ்டமம். ஒருவேளை அதாவது வெளியூர் வெளிமாநிலம் செல்ல வேண்டிய காலகட்டம் நிர்பந்தமாக இருந்தால் நீங்கள் வந்து சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அல்லி மலர் இல்லைன்னா வெள்ளை அரளி, இது வந்து அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் கொடுத்துட்டு போகிறதுனால சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இன்றைக்கி சனிக்கிழமை ஒரு சிறிய தகவல், சனி பகவானை பற்றி சிறிது பார்க்கலாம். ஏன்னா இப்போது சனி பகவான் திருப்பி வக்கரகதி அடைஞ்சு இப்போது திருப்பி டிசம்பர் 20ஆம் தேதி வந்து அவர் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு வர்றார்.
மகரம் கும்பம் அப்படின்றது ரெண்டுமே வந்து சனி பகவானுடைய வீடு. அதாவது சூரியனுக்கு எதிர் 7ஆம் இடம் வந்து கும்பம், அதாவது சிம்மத்துக்கு எதிர் 7ஆம் இடம் கும்பம், 6ஆம் இடம் 7ஆம் இடம் வந்து சனி பகவானுடைய வீடு. காலபுருஷ தத்துவத்தின் 10ஆம் இடமும் 11ஆம் இடமும் வந்து சனி பகவானுக்கு உண்டானது. அதாவது காலபுருஷ தத்துவத்தின் 10ஆம் இடம்னு சொன்னப்போனால் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், இது எல்லாத்தையுமே சொல்லக்கூடியது சனி பகவான். அதை தவிர லாபஸ்தானம், இதையும் வந்து அவர் தான் கண்ட்ரோல் பண்ணுறார். உங்களுக்கு நிறைய லாபம் வரணுமா, அபரிமிதமான லாபம் வரணுமா, சனி பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கணும் அப்படின்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கணும். சரி, சனி பகவான் வந்து எப்போவுமே வந்து என்னடா இது சனி பகவானை வச்சுட்டு எப்படி ஏற்றம் இருக்கிறது அப்படின்னா, சனி பகவானை பொறுத்தவரையிலும் எப்பொழுதுமே நேர்மையான விஷயத்தை மட்டும்தான் எடுத்து செய்வார். தவறுக்கு உண்டானதையும் பனிஷ் பண்ணுவார், நேர்மைக்கு உண்டானதையும் வந்து அப்ரிஷியேட் பண்ணி அதுக்கு உண்டான பலன்களையும் கொடுப்பார். அதனால் வந்து 10 நேர்மை பண்ணிட்டேன், 5 இது பண்ணியிருக்கேன், தவறானது பண்ணியிருக்கேன், 5 கழிச்சிட்டு 5 மட்டும் கொடுங்கன்னா அந்த மாதிரி இல்லை. 10க்கு உண்டானது 10 கொடுப்பார், 5க்கு உண்டான தவறுகளுக்கு தவறுக்கு உண்டான தண்டனையும் கொடுப்பார். இதுதான் சனி பகவானுடைய ஒரு பெரிய ஏற்றம். அதாவது உங்களுக்கு உண்டான தண்டனைக்கு தவறுக்கு உண்டான தண்டனையும் கொடுப்பார், சரிக்கு நல்லதுக்கு உண்டான ஒரு நல்ல கர்மா பலன்களையும் கொடுப்பார். பொதுவாகவே சனி பகவானை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் அவர் வந்து ஈஸ்வர பட்டம் வாங்கினவர், பெரிய ஏற்றம். சனி பகவான் எந்த இடத்தில் இருந்தாலும் அதில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஸ்லோனஸை கொடுத்துருவார். எந்த ஒரு விஷயத்தையும் இழுப்பார். ரொம்ப ஆயுள் காரகன்னு சொல்கிறோம். ஆனால் 8ஆம் இடத்துல இருந்தால் வந்து ஆயுள் அதிகமாக இருக்கும்னு சொன்னோம். நார்மலாகவே பார்த்தாலேயானால் சனி பகவான் வந்து எந்த 8ஆம் இடத்துல போய் இருந்தாருன்னா ஆயுள் இருக்கும், ஆனால் ஹெல்த்தியான ஆயுள் இருக்காது உங்களுக்கு. ஹெல்த்தியான ஆயுள் அப்படின்னா நீங்கள் வந்து ஆக்டிவாக இருக்க முடியாது. அப்படியே வந்து லிவிங் வெஜிடபிள் மாதிரி அப்படியே எல்லாரோடையும் சேர்ந்து அப்படியே இருப்பீங்களே தவிர you cannot be so I mean active. என்ன ஒரு இது உங்களால் வந்து ப்ரெசென்ட் பண்ணுறது அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. அதுதான் பெரிய ப்ராப்ளம். சனி பகவானை பொறுத்தவரை உங்களை உயிரோடு இருக்க வைப்பாரே தவிர அந்த உயிருக்கு உண்டான செய்கைகள் எதையுமே உங்களால் செய்ய விட மாட்டார். ஆக்டிவாக இருக்க முடியாது, எந்த ஒரு விஷயத்துக்கும் எடுத்து நீங்கள் செய்ய முடியாது. உங்களுடைய உடலை மட்டும் இது பண்ணிவிடுவார், அப்படியே டம்மி பண்ணிவிட்டு நீங்கள் இது பண்ணுறது உயிர் மட்டும் இருந்துகிட்டே இருக்கும், அந்த மாதிரி பண்ணிவிடுவார். உங்களுடைய லாஞ்சிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணிவிடுவார். அதாவது அது வந்து ரொம்ப பெரிய பிரச்சனை. ஏன்னா ஏன்டா இப்படி இருக்கேன்னு கேட்குற அளவுக்கு ஆகிடும். அதனால் சனி பகவான் 8ஆம் இடத்துல இருந்ததுன்னா அது ஒரு பெரிய தொல்லை. 8ஆம் இடத்துல இருந்ததுன்னா நிச்சயமாக லாஞ்சிவிட்டி நல்லா இருக்கும். இந்த லாஞ்சிவிட்டி நல்லா இருந்தாலும் அவர்களுக்கு உடல் நலத்தில் பிரச்சனை வந்து அந்த உடல் நலத்தோடையே உயிர் வாழ்ந்துகிட்டே இருப்பாள், அந்த கஷ்டங்களை அனுபவிச்சுட்டே இருப்பாள். அதுதான் பெரிய பிரச்சனையே. எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்துக்கு உண்டானதை வந்து கெடுத்து தான் கொடுப்பார் அவர். ஒரு பெரிய பிரச்சனையே அதுதான். சனி பகவானை பொறுத்தவரையிலும் அவர் அதாவது ஆட்சி உச்சமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் சரி, சுபர்களுடைய பார்வை இருக்கணும். இயற்கை சுபர்னு சொல்லக்கூடிய குரு பகவான் மற்றும் சுக்கிர பகவானுடைய பார்வை இருந்ததே ஆனால் நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். ஏன்னா சுபர்களுடைய பார்வை இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து சனி பகவான் வந்து நேர்மையை ரொம்பவும் ஸ்ட்ராங்காக வந்து இது பண்ணுவார். அதனால் வந்து என்னென்னா, சனி தசையில் பார்த்தாலேயானால் ஏதாவது ஒரு தவறு செஞ்சீங்களேயானால் அந்த தவறுக்கு உண்டான தண்டனை கண்டிப்பாக வந்துடும். நார்மலாக வந்து சனி தசை வரும்போது ஒரு ஏழரை சனியோ அஷ்டமத்து சனியோ அர்த்தாஷ்டம சனியோ நிச்சயம் வந்தே தீரும். ஏன்னா 19 வருஷத்து தசை அது. அதனால் வந்து இதில் ஏதாவது வந்தே தீரும் எந்த ஒரு ஜாதகனாக இருந்தாலும். அந்த காலகட்டத்தில் 7.5 வருஷம்னா பரவாயில்ல, 7.5 வருஷம் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக அடிப்பார். இதே 2.5 வருஷம் 3 வருஷம், அதாவது நான் அர்த்தாஷ்டம சனி அஷ்டம சனினா அந்த 2.5 வருஷம் 3 வருஷத்துலேயே மொத்தமாக உங்களுக்கு உண்டான கர்மாவை சேர்த்து கொடுத்துருவார். அதனால் சனி தசையில் அது வந்து ஏழரை சனி இந்த மாதிரியான கோச்சார சனியும் வரும்பொழுது மிகவும் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இதற்கு வந்து சனி பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது, சனி பகவான் வந்து அதாவது அவரை வந்து கால் ஊனம் இருக்கக்கூடியவர்னு சொல்லுவாள். அதனால் ஃபிசிக்கலி சேலஞ்சு அப்படின்னு சொல்லக்கூடியவர். அதனால் வந்து கால் ஊனமாக இருக்கிறவாளுக்கு உங்களால் முடிஞ்ச இரும்பு பொருட்களையோ தோலில் செஞ்ச பொருட்களையோ தானமாக செய்கிறதன் மூலியமாக சனி பகவானுக்கு உண்டான பிரீத்தியாக கருதப்படுகிறது. அதை தவிர வந்து இந்த கீழ்த்தட்டு வேலைகள் செய்கிறா இல்லையா, அதாவது சுகாதாரம் பணி செய்கிறது, அதை தவிர வந்து இந்த செக்யூரிட்டி கார்ட்ஸு, லோயர் லெவலில் செக்யூரிட்டி கார்ட்ஸு, இவாளுக்கெல்லாம் வந்து உங்களால் முடிஞ்சது நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்களோ அது வந்து உங்களுடைய சனியினுடைய பாதிப்பிலிருந்து பிரச்சனைகளிலிருந்து முடிந்த அளவுக்கு கம்மியாகும். இதுதான் வந்து ரொம்ப எளிய பரிகாரம். சரி, இன்னைக்கு மேஷம் முதல் மீனம் வரை 2ஆம் தேதி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். 2/9/2023 மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டுருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதான் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க, நான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன். அதற்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய date, time, place of birth கொடுத்தேன்னா உங்களுடைய ஹாரஸ்கோப் போட்டுட்டு அதற்கு அப்புறமா வந்து உங்களோட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். இன்றைய கோல்சாரத்தை வச்சு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை வச்சு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை 2/9/2023. மேஷம் அஸ்வினி பரணி கிருத்திகை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். குரு பகவான் வந்து இன்றைக்கி ராசியிலேயே இருக்கார். 5ஆம் இடமும் வந்து வலுப்பெற்று போகிறது பெரிய ஏற்றம். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதுசாக வந்து ஏதாவது வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். ஏன்னா 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 4ஆம் அதிபதியான சந்திர பகவானை பார்க்குறார். சந்திர குரு, அதாவது சந்திர மங்கள யோகம் அமையிறது. இன்றைக்கி பெரிய ஏற்றம் கிடைக்கும். புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். திடீர் பண யோகம் வரும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை போய் வணங்கிட்டு வாங்க. அவர் வந்து ஒரு துளசி மாலை போடுங்க, கையில் பச்சை கலர் வச்சுக்கோங்க.
ரிஷபராசி, கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான். ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வக்ரகதியில் இருக்கிறது பெரிய விசேஷம். மூன்றாம் அதிபதியும் 11ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றம். ஏன்னா 11ஆம் இடத்துல வந்து இன்றைக்கி ஃபுல்லாக வந்து சந்திர பகவான் இருக்கார். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எந்த ஒரு இடத்தை எடுத்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து வெற்றி மட்டுமே கிட்டும். நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய பாடலாதிரி நரசிம்மர் போய் சேவிச்சுட்டு வாங்க. இந்த சோழிங்கநல்லூரில் அவருக்கு ஒரு முல்லைப்பூ மாலை போடுங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இன்றைக்கி அமைய போகிறது. கையில் வந்து ஒரு வெள்ளை கலர் வச்சுக்கோங்க. மிதுன ராசி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான். ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவான் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இன்றைக்கி வந்து உங்களுடைய தனஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிற தொழிலில் ஒரு பெரிய ஏற்றம் இருக்குது. இன்றைக்கி புதுசாக வந்து தொழில் எடுக்க போகிறீங்க. அந்த தொழில் மூலியமாக பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு உங்களுடைய 10ஆம் அதிபதியும் 11ஆம் இடத்துல இருக்கிறனால எந்த தொழில் செஞ்சாலும் அதில் வெற்றி மட்டுமே நிச்சயமாக கிடைக்கும். கவலைப்பட தேவையில்லை. சந்திரா உங்களுக்கு வந்து 8ஆம் இடத்துல வந்து இப்போது சனி பகவான் இருக்கார் சார்னா அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிட்டியே தீரும். கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய 12ஆம் அதிபதியும் 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பு குடும்பத்துக்குன்னு இருக்கும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நல்ல ஒரு ஏற்றமான நாளாக இந்த நாள் அமைய போகிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கால பைரவரை போய் சேவிச்சுட்டு வாங்க. கையில் கருப்பு கலர் வச்சுக்கோங்க. கடகராசி, புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சந்திர பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். 9ஆம் இடத்துல ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நினச்சிங்கன்னாலும் அது நிச்சயமாக நடக்கும். கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம். ஏன்னா 2ஆம் இடத்துல வந்து சூரிய பகவானும் ஆட்சி பெற்று போயிருக்கார். பண வரவு அபரிமிதமாக இருக்கும். எதை தொட்டாலும் பணம் வரும். கவலைப்பட தேவையில்லை. குரு பகவானின் பார்வை வேறு இருக்குது. கவலைப்படவே தேவையில்லை. நல்ல ஒரு ஏற்றமான நாள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இன்றைக்கி திடீர் பணவரவு வரும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சரபேஸ்வரரை போய் வணங்கிட்டு வாங்க. கையில் குங்கும கலர் வச்சுக்கோங்க. சிம்ம ராசி இன்றைக்கி வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம நாள். அதனால் எந்த ஒரு விஷயத்துக்கும் கையெழுத்து போட வேண்டாம். ஆனால் 12ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டிலிருந்து நல்ல ஒரு செய்தி உங்களுக்கு நிச்சயம் வரும். வெளிநாட்டின் மூலியமாக பணவரவு அபரிமிதமாக இருக்கும். கவலைப்பட வேண்டாம். புதிய முயற்சிகள் மட்டும் எடுக்காதீங்க. வெளிநாடு போகக்கூடிய வேண்டாம்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம்.
இன்றைக்கி யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. தேவையில்லாமல் வந்து எந்த ஒரு பிரச்சனையிலையும் போய் மாட்டிக்காதீங்க. பொறுமையாக இருங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பரிக்கல்ல போய் நரசிம்மரை சேவிச்சுட்டு வாங்க. அதாவது இந்த திண்டிவனத்துலேருந்து பாண்டிச்சேரி போகிற வழியில் பரிக்கல்னு ஒரு இடம் இருக்குது. லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள் போய் சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அவருக்கு ஒரு துளசி மாலை போட்டு வாங்க. 3 நரசிம்மர் இருப்பா ஒரே கோட்டில். அதில் பரிக்கல்ல போய் சேவிச்சுட்டு வாங்க. இன்றைக்கி நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு நீல கலர் வச்சுக்கோங்க. கன்னி ராசி, உத்திரம், ஹஸ்தம், சித்திரை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு புத பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். என்ன விசேஷம்னா மறைந்த புதன் நிறைந்த கல்வின்னு சொல்லுவான். அதை தவிர பார்த்தோம்னா சமசப்தமத்தில் சந்திர பகவான் இருக்கார். 11ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். எந்த ஒரு பார்ட்னராக இருந்தாலும் உங்களுக்கு பணவரவு அபரிமிதமாக இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம். கணவனுக்கு மனைவி மூலியமாகவும் மனைவிக்கு கணவன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையிறது. திடீர் பணவரவு வரும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவ பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. செட்டி புண்ணியத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். ஒரு ஏலக்காய் மாலை போட்டு வாங்க. கையில் ஒரு மஞ்சள் கலர் வச்சுக்கோங்க. துலா ராசி, சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சுக்கிர பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் எல்லா விதமான விஷயங்களிலும் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார் தொழிலில். அதை தவிர 11ஆம் இடத்துல சூரிய பகவான், 6ஆம் இடத்துல சந்திர பகவான் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்குது. ஏன்னா அதாவது வேலைக்குன்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும். அபரிமிதமான முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும். திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக திருமணம் நிச்சயமாக கைகூடும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் காஞ்சிபுரத்தில் போய் சித்திரகுப்தன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கையில் வந்து ஒரு ப்ளூ கலர் வச்சுக்கோங்க. விருச்சிகம், விசாகம், அனுஷம் கேட்ட இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து செவ்வாய் பகவான். ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சந்திர பகவானும் ஒருவருக்கொருவர் சமசப்தம பார்வையில் இருக்கிறதுனால சந்திரமங்கல யோகம் அமையிறது. புதுசாக வீடு நிலம் எல்லாம் வாங்கக்கூடிய பிராப்தி உண்டு. புதிய கடன் வாங்குவீங்க. தொழிலில் அபரிவிதமான ஏற்றம் இருக்கும். உங்களுடைய 10, 11 அதிபதி ஒருத்தருக்கு ஒருத்தர் சேர்ந்து 10ஆம் இடத்துல இருக்கார். அதனால் பொது காரியங்களில் இருக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் மூலியமாக கான்ட்ராக்ட் கிடைக்கும். இந்த ரோடு போடுறது அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு ஆரஞ்சு கலர் வச்சுக்கோங்க. தனுசு ராசி, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். 5ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் 9ஆம் இடத்தையும் பார்க்குறது ரொம்பவும் விசேஷம். உங்களுக்கு இன்றைக்கி வந்து 4ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம். உங்களுடைய சுகம் நல்லபடியாக இருக்கும். பதவி, புகழ், அந்தஸ்தெல்லாம் வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கையில் வந்து ஒரு சாண்டில் கலர் வச்சுக்கோங்க, அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசி, உத்திராடம் திருவோணம் அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான் வக்கரகதி அடைஞ்சு உங்களுடைய ராசியிலே இருக்கிறது விசேஷம். வக்கரகதியிலே இருக்கார். அதனால் உங்களை பொறுத்தவரையிலும் வந்து உடல் நலத்தில் சற்று கவனம் தேவை. இருந்தாலும் சுக்கிர பகவானால் பார்க்கப்படுறதுனால எதிர்பாலினத்தர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்லாம் நல்ல ஒரு ஏற்றம், முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். அதாவது பார்ட்னர்ஷிப்புக்குன்னு பிஸ்னஸில் புதிய முயற்சிகளை கொண்டு வருவீங்க, அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய குருவாயூரப்பன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. குருவாயூரப்பன் கோவிலுக்கு போயிட்டு அங்கே ஒரு சந்தன மாலை ஒன்று போட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் பச்சை கலர் வச்சுக்கோங்க. கும்பராசி, அவிட்டம் சதயம் பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்கார். 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால செலவுகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்றைக்கி வந்து வேலையில் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலையின் மூலியமாக புதிய வரவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தனஸ்தானாதிபதியும் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருந்தால் திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய பிரத்யங்கரா கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கையில் வந்து ஒரு நீல கலர், கரு நீல கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி, பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். ராசிக்கு 2ஆம் இடத்துல தனஸ்தானத்திலே இருக்கார். தனக்காரகனும் வந்து தனஸ்தானத்தை பார்க்குறார். நல்ல ஒரு ஏற்றம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதியும் ராசியிலே இருக்கிறது பெரிய ஏற்றம். பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய காலமாக இருக்கும். 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்குறார். பண வரவு அபரிமிதமாக இருக்கும். செலவுகள் ரொம்ப கம்மியாக இருக்கும். எதை தொட்டாலும் அதில் வெற்றி மட்டுமே இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானை போய் வணங்கிட்டு வாங்க. நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் வணங்கிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். ஒரு வெண்ணைக்காப்பு சாத்திட்டு வாங்க, சனிக்கிழமை வேறு, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு ஆரஞ்சு கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.